Madharasi box office prediction. அதிகரிக்கும் டிக்கெட் புக்கிங், மதராசி முதல் நாள் வசூல் கணிப்பு. தமிழ் சினிமாவின் அடுத்த பாக்ஸ் ஆபீஸ் நாயகனாக வளர்ந்து வரும் சிவகார்த்திகேயன் நடித்துள்ள மதராசி படம் செப்டம்பர் 5ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகுகிறது. தமிழ்நாட்டில் காலை 9 மணிக்கே சிறப்பு காட்சிகள் வெளியாகுகின்றன. டிக்கெட் புக்கிங் அதிகரித்து வரும் நிலையில் முதல் நாள் வசூல் நல்ல ஓப்பனிங்கை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு சல்மான் கானை வைத்து சிக்கந்தர் படத்தை இயக்கிய AR Murugadoss அடுத்து சிவகார்த்திகேயனை வைத்து இயக்கியுள்ள மதராசி படம் வெளியாகுகிறது. தொடர்ந்து சிவகார்த்திகேயன் படங்களுக்கு இசையமைத்து வரும் அனிருத் இந்த படத்துக்கு இசையமைத்துள்ளார். புக் my ஷோவில் டிக்கெட் முன்பதிவு தொடங்கிய செப்டம்பர் 1ஆம் தேதி வெறும் 16,750 டிக்கெட்டுகள் மட்டுமே புக்கிங் ஆனது. செப்டம்பர் 2ஆம் தேதி 29,000 டிக்கெட்டுகள் புக் ஆனது. செப்டம்பர் 3ஆம் தேதி 72,000 டிக்கெட்டுகள் என அதிரடியாக டிக்கெட் புக்கிங் உயர்ந்துள்ளது. இதுவரை ஒட்டுமொத்தமாக 1.50 லட்சம் டிக்கெட்டுகள் விற்பனை செய்யப்பட்டு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளன. செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர் தினம் மட்டுமின்றி மிலாதின் நபி என்பதால் அரசு விடுமுறை, வெள்ளிக்கிழமை விடுமுறை என்பதனால் சிறப்பு காட்சிகளுக்கான தனியாக அனுமதி கேட்க வேண்டிய நிலைமை ஏற்படவில்லை. வெள்ளி, சனி மற்றும் ஞாயிறு என தொடர்ந்து 3 நாட்கள் விடுமுறை என்பதால் ஆன்லைன் டிக்கெட் புக்கிங்கை விட ஆஃப்லைன் டிக்கெட் புக்கிங் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிவகார்த்திகேயனின் மதராசி திரைப்படம் தமிழ்நாட்டில் 6 முதல் 7 கோடி வரை வசூல் செய்யும் என்றும் உலக அளவில் 25 கோடி முதல் 30 கோடி வரை வசூல் ஈட்ட வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. படத்திற்கு பாசிட்டிவ் விமர்சனம் கிடைத்தால் கண்டிப்பாக பெரிய வசூலை முதல் 3 நாட்களில் அள்ளிவிடும் என்கின்றனர். ஆனால் ரிசல்ட் நெகட்டிவாக மாறினால் மிகப்பெரிய இழப்பையும் படம் சந்திக்க நேரிடும் என்றும் கூறுகின்றனர். நன்றி நண்பர்களே, இது போன்ற சினிமா தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.